ஹலோ மக்களே, பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா கானா வினோத் பெட்டி எடுத்தார் சொல்லிட்டு சொல்லியிருந்தோம்ல, அது வந்து ப்ரோமோ விட்டுட்டாங்க. இந்த யார் பண்ண வேலைனா எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ எல்லாருமே வந்து பெட்டியை வச்சுட்டு யாருன்னா ஒருத்தர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. அப்போ வந்து யாருமே எடுக்கல. அரோரா சும்மா கெட்ட போற மாதிரி போயிட்டு உமா கொடுத்துட்டு அப்புறம் வந்து ரொம்ப நேரம் ஒரு ஒரு மணி நேரம் one and half hour time ரொம்ப ஆகி போச்சு. அதனால என்ன பண்ணியிருக்காரு கானா வினோத், ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காரு கையில. அப்போ பார்த்தீங்கன்னா யாருமே எடுக்கலைன்னா அந்த பணம் வந்து திருப்பி ஸ்டோர் ரூம்ல வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ அரோரா தான் உஸ்பேத்தி விட்டு கானா வினோத்தை வந்து எடுக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே எல்லாருமே கானா வந்து பெட்டி எடுத்துட்டு எல்லாருமே அப்செட்டுங்க. வியனாலாம் ஒரு மாதிரி அழுத்துட்டாங்க பயங்கரமா. அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்க. அந்த இங்க இருந்தவங்க எல்லாமே யாருமே வந்து ஹாப்பியா இல்லை. ரம்யா, திவ்யா எல்லாமே பழம் கத்துறாங்க, நீங்க எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஒரு மாதிரி அவனா வெளியே இருந்து வந்தவங்களுக்கு தெரியும் கானா வினோத் தான் டைட்டில் வின்னர் ஆவாரு அப்படின்னு. ஆனா வந்த ஆறு பேருக்குமே வந்து எல்லாமே கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. இந்த ரம்யா, கெமி எல்லாமே வந்து கொஞ்சம் இது ஆனா அரோரா மட்டும் வா கானா வினோத் எப்படி பெட்டி எடுத்துட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுன்னே இருக்காங்க. ஆனா கானா வினோத் ரொம்ப ஃபீல் பண்ணி பிக் பாஸ் கிட்ட அழுதுன்னு இருந்தாரு.